திண்டுக்கல்லில் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் காவலர் உட்பட 4 பேருக்கு தலா 12 ஆண்டுகள் சிறை, தலா ரூபாய் 1 லட்சம் அபராதம். திண்டுக்கல் பாறைமேட்டு தெருவில் விற்பனைக்காக கடந்த 2023ஆம் ஆண்டு கஞ்சா பதுக்கி வைத்திருந்த பாறைமேட்டு தெருவை சேர்ந்த காவலர் அருண்குமார் வயது 47, சுரேஷ் 40, சேலத்தை சேர்ந்த யோகராஜ் 23, அஜித்குமார் வயது 25 ஆகிய 4 பேரை திண்டுக்கல் நகர் தெற்கு காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து 72 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு மதுரை மாவட்ட முதன்மை போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் திண்டுக்கல் நகர் தெற்கு காவல் நிலைய போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஆகியோரின் சீரிய முயற்சியால் இன்று போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் முன்னாள் காவலர் அருண்குமார், சுரேஷ், யோகராஜ், அஜித்குமார் ஆகிய 4 பேருக்கு தலா 12 ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.